வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது மீண்டும் இன்று ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கிறோம். அதாவது பேர்னு கண்ட்ரோல், அதாவது ஃப்ரெஞ்ச் கண்ட்ரோல் பகுதியில் கூடுதலாக வந்து ஃப்ரெபர்க் பக்கம் சொல்கிறது. ஃப்ரெபர்க் அது ஒரு ஃப்ரெஞ்ச் மொழி பேசும் இடம். அந்த பகுதிகளில் ஃபேக் போலீஸ், அதாவது தாங்கள் போலீஸார் என்று சொல்லி பல இடங்களில் பல கொள்ளைகளை நடத்திக்கிறார்கள். அதாவது வந்து ஃப்ரெபர்க்கை சுற்றியுள்ள சில சில கிராமங்களில் கூட இந்த கொள்ளை நடந்திருக்கு. இந்த கொள்ளையில் ஏழு பேரை போலீசார் பிடித்திருக்கிறார். அந்த ஏழு பேரில் ஏழு பேரும் அதில் ஆண்கள் பெண்கள் அடங்குவர். அவர்கள் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூன்று வயசுடைய நபர்கள் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கிட்டத்தட்ட அது என்ன சொன்னால் அவர்கள் எழுபத்தி மூணுலேருந்து தொண்ணூற்றி வயசு உள்ள வயதுவர்களை எதிர்பார்த்து அவர்களுக்கு டெலிஃபோன் அடித்து, நாங்கள் போலீஸ், உங்கள் வீட்டுக்கு வரணும், உங்களோட வங்கியில் உள்ள பிரச்சனை இருக்குது அப்படி இப்படி சொல்லி, சில பேர் வந்து நாங்கள் வங்கியில் வேலை செய்கிறோம், உங்கள் வங்கி காட்டு வந்து நின்று விட்டது, அப்படி பலவிதமான பொய்களை சொல்லி வீட்டுக்குள்ளே சென்று அங்கே வங்கி காட்டில் வாங்கி அந்த வங்கி காட்டில் வந்து இந்த நம்பர் உங்களுக்கு பிள்ளையாக இருக்கும், உங்களுக்கு புது கார்டு அனுப்புகிறோம். அது மட்டும் இல்லை, வங்கி கார்டின கோட்டு என்ன, இலக்கங்கள் என்னென்று அதில் பெற்று அப்படியான வங்கி காட்டிலை கொண்டு சென்று அந்த அதிலேருந்து கொள்ளையிலையும் அடித்துட்டார்கள். அது மட்டும் இல்லை, தாங்கள் இங்கத்த போலீஸ் என்று சொல்லி யூனிஃபார்மோடு சென்று வீடுகளுக்கு சென்று வீடுகளில் வயது பிறர்களுக்கு நான் உங்களோட சொத்துக்கள் வந்து பிரச்சனை, உங்களோட உள்ள பெரிய பெரிய பாதுகாப்பு நகையில் அதில் பிரச்சனை, அந்த நகையில தாங்கள் பாதுகாக்கணும்னு சொல்லி அப்படியான பல விதமான கொள்ளைகளையும் அவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஆகவே இதில் கிட்டத்தட்ட ஏழு பேர் பிடிபட்டிருக்கார்கள். கிட்டத்தட்ட பதினாலு கொள்ளை சம்பவம் நடந்திருக்குது. மற்றும் நாற்பத்தெட்டு கொள்ளை சம்பவங்களை போலீசார் தடுத்திருக்கிறார்கள். ஆகவே கிட்டத்தட்ட இந்த கொள்ளை சம்பவங்களில் சேதம் வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் சுவிஸ் பிராங்க் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே சில வேளை வந்து வங்கிக்காரன் மட்டுமில்லை, தாங்கள் எலக்ட்ரிக்கல் சில நாங்கள் ஐ ஐடி சம்பந்தம் அவங்களோட வங்கிக்கு உள்ள உங்களோட காற்றுகளுக்கு பிரச்சனை, நாங்கள் ஐடின்னு சொல்லியும் வீட்டில் போய் இந்த காற்றில் வாங்கி அப்படி ஏமாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தாங்கள் எலக்ட்ரிக் நான் கரண்ட் அதில் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு பார்க்க வாரோம்னு சொல்லி அப்படியான நோட்டங்களை விட்டும் பிறகு அவர்கள் வெளியே சென்ற பிறகு அப்படியான கொள்ளையிலும் நடந்திருக்கு. ஆகவே தயவுசெய்து எங்களோட மக்களும் எனக்கு தெரியும், அவர்கள் சில விட நீங்கள் உங்களோட நகையிலே நீங்கள் கொண்டாட்டங்கள் கோயில்கள் அப்படி போய் வீட்டு திருத்தி வைக்கும்போது உங்களை பின்தொடர்ந்து சில பிரச்சனை நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நடக்கலாம். அப்படி நடந்தும் இருக்கின்றது நான் பல செய்திகள் பார்த்துக்கிறேன். ஆகவே தயவுசெய்து ஒன்றை பண்ணி நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். இங்கத்த போலீஸ் ஒரு நாளும் எந்த அறிவித்தலும் இன்றி உங்கள் வீடுகளுக்கு வரமாட்டார்கள். அப்படி அறிவித்தல் என்றால் அந்த போலீஸ் ஸ்டேஷன் நம்பர்லேருந்து உங்களுக்கு டெலிவரி அடிப்பார்கள். அது மட்டும் நீங்கள் என்ன உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் வரணும்னு சொல்வார்கள். இல்லாட்டி கடிதம் மூலம் உங்களுக்கு அறிவித்தல் தருவார்கள். உங்களுக்கு ஒரு ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, ஆகவே நீங்கள் எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொல்லுவார்கள். ஆகவே ஆகவே போலீஸ் என்று கூறியோ அல்ல எலக்ட்ரிக் என்று கூறியோ ஐடி என்று படித்தவர் கூறிய யாரும் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் தயவு செய்து அனுமதிக்காதீர்கள். அது மாதிரி எனக்கு கூட ஒரு பிரச்சனை நடந்திருக்கு என்று சொன்னால் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் ஒரு பெண் எனக்கு தெளிவடைந்தார். அவர் வந்து இந்தியன் இங்கிலீஷ்லாம் காய்ச்சார். அதாவது உன்னுடைய பாஸ்போர்ட் வந்து உனக்கு குல்ட்டிக்கு முடிஞ்சிருச்சு, ஒரு காலவரை முடிந்து விட்டது, நீ புது பாஸ்போர்ட் எடுக்கணும், இல்லை நீ நாட்டுக்கு செல்ல வேண்டி வரும். ஆகவே இன்ன இடத்துல கொண்டு ஐயாயிரம் ஃப்ராங்க் சுவிஸ் ஃப்ராங்க் கட்டும்படி. நான் அந்த நேரம் ஒரு ஒரு கேள்வி தான் கேட்டுட்டு நீ வையின்னு அடித்து வச்சு விட்டேன். என்றால் பிறகு நான் அடுத்த நாள் அதாவது பேர்ன் கண்ணன் போலீஸ் தான் அந்த நம்பர் வந்து அங்கே சென்றிருந்தேன். சென்றபோது ஒரு நாள் அங்கே போனால் இன்னும் எட்டு பேர் அங்கே நிற்கிறாங்க. இப்படி பிரச்சனை தங்களுக்கும் நேற்று நடந்ததுன்னு சொல்லி. ஆகவே இப்படியான டெலிஃபோன்களை கட் பண்ணி கூட இப்படியான சில கிரிமினல் வேலையும் செய்கிறார்கள். ஆகவே தயவுசெய்து இப்படியான நம்பர்லேருந்து வந்தால் உடனடியாக போலீஸுக்கு அறிவித்தல் கொடுங்கள். மற்றது எப்போதும் இங்கே இந்த சுவிஸ் போலீஸ் உங்கள் வீட்டுக்கு எந்த அறிவித்தலுமின்றி வரமாட்டார்கள். ஆகவே அப்படி ஏதாவது பிரச்சனை சொன்னால் நீங்கள் உடனடியாக பின்னர் அடித்தார் போலீஸ் நீங்கள் போலீஸுக்கு அறிவிக்கலாம். மிக கவனம். இப்படி இது வயது வரையில் சாடிய இந்த பிரச்சனை நடக்கிறது. இது காலத்தின் கட்டாயம் பிறகு எங்களை மக்களை எங்களையும் பல பேர் பெஞ்சல் எடுத்து அப்படியான விஷயங்கள் இருக்கிறார்கள், அதை கூட தேடி வரலாம். ஆகவே நீங்கள் தயவு செய்து மிக கவனமாக இருங்கள். இது உங்களுக்கான ஒரு விழிப்பு பதிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.